எல்லாத்துக்கும் முதல்ல ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து அவங்க சொன்ன மாதிரி நன்றி மட்டும்தான் இந்த நேரத்தில் வந்து சொல்ல முடியும். என்னோட கணவர் சொன்னால் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நன்றி. நான் வந்து என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, ஞானினா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்ற கற்பனை நிறையா எனக்குள்ளே புகுத்தப்பட்டிருந்தது. கடைசியாக ஐயா இப்போ டபான்னு எல்லாத்தையும் உடச்சிட்டாரு. அதை எப்படி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இந்த பாடி இருக்குது, இந்த பாடி மாதிரி தான் நம்மளோட எண்ணங்கள். ஸோ இந்த பாடி எப்படியா இருக்குது, ஃபுல்லாக செல்ஸால் தான் இருக்குது. அப்போது எண்ணங்கள்ன்றது கண்டிப்பாக நிறையா இருக்குது, ஏன்னா எல்லாமே செல்ஸ் தான் இது. இப்போ ஒரு ஒரு ஆர்கன் இருக்குது, அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம், இது கோபம், இது வந்து அன்பு, இது கருணை, அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஒரு ஆர்கனுக்கு தகுந்த மாதிரி அந்த கேரக்டரை நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி நம்ம அதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இரும்பி நீங்கள் அதை துப்ப போகிறீங்க, அப்போ உங்களுக்கு இந்த ஆர்கன் தேவைப்படுது. அதை நம்ம ஏன் ஒரு கெட்ட விஷயமா நம்ம நினைக்கணும்? ஸோ ஒரு உடம்புன்னு இருந்தால் நல்லதுக்கும் இதை யூஸ் பண்ணுறோம். கை தேவைப்படுதா, அப்போ கையை எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்மளுக்கு யூரின் போகணுமா, அப்போ நம்ம யூரின் போக போகிறோம். அப்போ யூரின் போகிறது கெட்டது, மலம் கழிக்கிறது கெட்டது அப்படின்னு நம்ம நினைக்கிறனால தானே இத்தனை நாள் போராட்டமாகவே இருந்தது நம்ம வாழ்க்கை. ஸோ அப்போ இந்த உடம்புல இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லா எண்ணங்களும் வரதான் செய்யும். அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல் வெளியே செய்ய போகிறோன்றதை ரொம்ப கிளியராக நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இதை புரிய வச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும், எல்லா சூழ்நிலையிலேருந்து எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Sri Bhagavath ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.